என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் ஒரு முக்கியமான செய்தியோடு உன்னை காண வந்திருக்கிறேன். இது உன் வாழ்க்கையில் மிகவும் அவசரமான ஒரு செய்தி என்று கூட சொல்லலாம். செய்வினை கட்டுக்குள் அவிழ போகின்ற நேரம் வந்துவிட்டது. இன்று உன் அப்பன் என்னை நீ தவிர்த்து செல்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தையும் உன்னையும் தீவினைகள் ஆட்சி செய்யும். தீய சக்திகள் உன்னை விட்டு போகாது என்பதை மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த சூழ்நிலை, இதையெல்லாம் நீ உணர வேண்டிய கால நேரம் கைகூடி வந்திருக்கின்றது. செய்வினை கட்டுக்குள்ளால் வாழ்க்கையில் எப்போதும் இதிலிருந்து நமக்கு விடுதலை பிறக்கும், எப்போது இதிலிருந்து தெளிவு கிடைக்கும் என்று தெரியாமல் எதிர்பாராமல் அங்கும் இங்குமாக என் குழந்தைக்கு அத்தனையும் ஒன்று சேர ஒன்றாக கிடைக்கக்கூடிய தருணம் வந்து விட்டதல்லவா? எப்போதும் நம் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் தனக்காக மாறப்போகிறது என்பதை என் குழந்தை புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் கைகூடி வந்து விட்டது. இத்தனை விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த நன்மைகளையும் நீ ஒன்று சேர வேண்டிய கட்டாயம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கிடந்ததெல்லாம் போதும். உன் அப்பன் கருப்பன் நான் அல்லவா இப்போது நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். தரக்கூடிய இந்த செய்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த தீய சக்திகள் அத்தனையும் திரும்பி ஓட்டம் எடுக்கும். அது மட்டுமல்ல, இனி ஒருபோதும் உன்னை நெருங்கி விடாது. உன் அருகில் வர வேண்டும் என்றாலே அது நிச்சயமாக பயந்து உன்னை விட்டு தள்ளி நிற்கும். கருப்பன் துணை நிற்கின்ற ஓர் இடத்தில் தீவினைகள் எதுவும் ஒன்றும் செய்யாது. செய்வினை கட்டுக்குள் எப்படி உள்ளே இருந்து என் குழந்தை, இதற்கெல்லாம் காரணம் நீதான், நீ செய்த விஷயங்கள் தான். இந்த தீவினைகளையும் செய்வினைகளையும் உன்னுடைய இல்லத்திற்குள் அத்தனை சுலபமாக நுழைய விட்டு விட்டது. கருப்பன் எத்தனை முறை உனக்கு எச்சரிக்கை கொடுத்த போதிலும் கூட சில விஷயங்கள் நீ கண்டுகொள்ளாமல் இருந்து கொண்டிருந்தாய். சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ பெரிதுபடுத்தாமல் இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று நமக்கு என்ன வந்துவிடும் என்று சொல்லி நடந்து கொண்டதன் விளைவுதான் உன்னுடைய வாழ்க்கையில் வந்ததற்கு முக்கியமான காரணம். என்னவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உன்னோடு நான் இருப்பதை புரிந்து கொண்ட இந்த தருணம் வந்து விட்டதல்லவா?
உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் பிள்ளையே, ஒரு விஷயம் என்று நினைப்போம், ஆனால் அதுதான் உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக போடும். இதுவெல்லாம் ஒன்றா இல்லை என்று நினைப்பாய். இருக்காவிட்டாலும் செய்து விட்டுட்டும் இப்படியாக உன் வாழ்க்கையில் இருந்து உன்னை காயப்படுத்திய ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உனக்கு ஏற்படுத்திய துன்பங்களுக்கு நல்ல பதில் கிடைக்க வேண்டிய நேரம் இப்போது இந்த கருப்பன் நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியாது என்று கிடையாதல்லவா? உன்னை ஆட்டி படைத்த இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு அழித்து உனக்கு வாழ்க்கையில் பல நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்க நான் தயாராகி இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது, எது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை கலக்கமடையாமல் இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு என்னவாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. உன்னை இத்தனை நாளும் நீ இருந்து கொண்டிருந்தே இனி உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்கள் நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னோடு நான் இருக்கும் போது உனக்கு இந்த உலகத்தை இனி உச்சகட்ட அன்பையும் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. எதையும் நினைத்து வாழப்போகின்ற இந்த தருணத்தில் கருப்பன் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் மனதில் பதிய வேண்டும். செய்வினைகள் கட்டுக்குள் படைத்த இந்த நாளில் இங்கு இன்று இந்த நல்ல நாளில் உன்னுடைய குலதெய்வத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் வழிபட வேண்டிய நாள் அல்லவா? இந்த நாளில் கருப்பன் மனதார யாரெல்லாம் நினைக்கின்றனோ அவர்களின் இல்லத்தில் எந்த செய்வினைகளும் இல்லாத ஒரு நிலைமையை நிச்சயமாக உருவாக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் தரும்போதே அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். கருப்பன் ஒரு விஷயத்தை உனக்கு கையில் ஒப்படைத்தது என்னவென்று நீ மீட்டெடுத்து விட வேண்டும். இல்லாதது போனால் உன்னை சுற்றி அறியாமல் உன்னை நிச்சயமாக ஆபத்தில் கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்பதையும் மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் அமைந்திருக்கும் போது இனி உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உன் வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டே இருக்கின்றாய் என்பதையும், பல வெற்றிகளை உறுதி செய்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்பதையும், என் பிள்ளை எதுவும் அறியாத குழந்தை, வெள்ளேந்தியான மனம், யார் என்ன செய்தாலும் யார் என்ன சொன்னாலும் அதை உண்மை என்று நம்பி விடுகின்ற ஒரு மனது. இப்படிதான் ஒரு காலத்தில் இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் உனக்கு தான் பக்குவப்படுத்தி எதுவுமே என்னவென்று பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு உன்னை கொண்டு வந்திருக்கிறேன். வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியா தவறா என்று பார்க்கின்ற அளவிற்கு உனக்குள் நல்ல மாற்றத்தை நான் தந்திருக்கின்றேன். இத்தனை நாளும் இதை எல்லாவற்றையும் கடந்து நீ உன்னை நம்பிக்கையை ஒன்று சேர உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராகி விட்டாய் என்றால் இனி எந்த நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பொன்னான நிமிடங்கள் உருவாக்கி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு எதையெல்லாம் கொடுத்து விட்டேனோ, நான் இருந்து உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் நடக்கும் என்கின்ற உத்தரவாதத்தினை தந்து விட்டேனோ, அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையை நம்பிக்கை கொண்ட உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒன்று சேர கொடுக்கும் அல்லவா? நம்பிக்கை கொண்ட உன் மனதில் இந்த வாழ்க்கையை அத்தனை நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக நல்லபடியாக தந்துவிடும் அல்லவா? அதுபோதும். இனிமேலும் என் பிள்ளை எதற்காகவும் வருத்தப்பட்டு நிற்க வேண்டாம். எதற்காகவும் நீ வேதனைப்பட்டு நிற்க வேண்டாம். கருப்பன் செய்வினை கட்டுக்குள்ளே எப்படி உன் இல்லத்திலிருந்து தூக்கி எறிய போகிறேன் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? அமைதி கொடுக்கவில்லை உனக்கு இருந்த எதிர்மறையான எண்ணங்களும் நீ செய்த சில தவறுகளினாலும் இவை உன் இல்லத்திற்குள் எளிதாக நுழைந்து விட்டது. முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். செய்வினைகள் ஒருவரை எளிதாக நுழைத்து அவர்களின் மனதை காயப்படுத்துகிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் என்ன இருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள். ஏதோ ஒன்று அவர்கள் மனதிற்குள் நிறைவதற்கான இடத்தை கொடுத்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். அப்படி எந்த விஷயம் அவர்களுக்கான இடத்தை உனக்குள் இருந்த எதிர்மறையான எண்ணங்கள் நமக்கு நடக்காது, நமக்கெல்லாம் வாழ்க்கையில் எதுவும் சாத்தியமில்லை, நாம் வாழ்க்கையில் இதுவெல்லாம் ஒருபோதும் நன்மைப்படுத்தாது என்பது போல நீ எண்ணிய எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பதை கூட நீ இல்லை என்று மறுத்து நான் உன்னை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியிருக்கிறது என்பதையும் மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுமே உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதை புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நான் வருவது உனக்காக தான் இருந்து கொடுப்பதும் உன்னை நிச்சயமாக இனியும் இந்த வாழ்க்கையில் இருந்து நல்லபடியாக விலகி வைக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். சரியான நேரம் உனக்கு வந்துவிட்டது. சரியான சந்தர்ப்பங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டது. எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற அன்பையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இந்த நேரத்தில் நீ அத்தனை உண்மைகளையும் ஒன்று சேர பெற்றுக்கொள்ள நீ முன்னே வந்திருக்கின்றாய். அப்படி என்றால் நிச்சயமாக உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் நீ உணரத் தொடங்கிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். கருப்பன் உனக்கு நேர்மறையான எண்ணங்களை கொடுத்து விட்டேன் என்றுதான் அர்த்தம். சரியான கட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் நீ நினைத்தால் இந்த தீய சக்தியை உன்னால் விரட்டி அடித்து விட முடியும்.
அது எப்படி என்று கேட்கின்றாயா? என் குழந்தையே, அதற்கெல்லாம் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். என் குழந்தை, உன் மனதில் நேர்மறையான சிந்தனைகளையும் நம்பிக்கையும் கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தில் தேவசக்தியின் நடமாட்டத்தை அதிகப்படுத்து. உன் இல்லத்தின் பூஜை அறையில் தீபத்தை ஏற்று. என் பிள்ளையே, இந்த நல்ல நாளில் கூடி வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாளில் உன்னுடைய இல்லத்தில் தீபம் எரிய விட்டும் உன் குலதெய்வத்தை மனதார நினைத்துக்கொள். உன் இல்லம் முழுக்க தீப தூப ஆதாரணங்களை காண்பித்து விடு. அங்கே நிலைவாசலில் தீப தூப ஆதாரணங்களை காண்பித்து விடு. உன் குலதெய்வத்தை வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. என் குழந்தை, செய்வினைகளை அவிழ்த்து விடுமா? நீயாக இழுத்து பிடித்து உள்ளே கொண்டு வந்ததை நீயாகவே தான் கொண்டு நிறுத்த வேண்டும். நீயாக தான் அதனை விரட்டி அடிக்க வேண்டும். கருப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சொல்லிக் கொடுத்து உனக்கான நன்மைகளை என்னவென்று வெளிப்படுத்தி நீ புரிந்து கொண்டால் உனக்கு போதும். உன்னை தேடி வருவது எல்லாம் உண்மையாகவே இருக்கும் என்று இந்த சூழ்நிலைகள் உன்னை இதைவிட நல்ல நிலைக்கு அழைத்து செல்ல செல்ல வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். எதற்காக உன்னை இந்த வாழ்க்கை காயப்படுத்தியதோ, யாரால் உன்னை இந்த வாழ்க்கையை அசிங்கப்படுத்தியதோ அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டுவாய். யாருடைய உதவியும் இல்லாமல் தெய்வத்தை மட்டுமே உனக்கு துணையாக கொண்டு என் பிள்ளை நினைத்த வெற்றியை பெறப்போகின்றாய் என்பதை மறந்து விடாதே. உனக்காக தான் இருப்பதை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் போது மேலும் மேலும் உன்னை தேடி பல உண்மைகளை வந்து கொண்டே இருக்கும். உன்னை தேடி பல நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். உன்னோடு இருப்பது உனக்காக நான் வருவதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை பக்குவப்படுத்தி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த சந்தோஷமான நேரங்கள் உனக்கு வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகளை கொடுக்குமோ அதையெல்லாம் கொடுத்து உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சிப்படுத்தும் என்பதை மறந்து விடாதே. நல்ல நேரத்தில் உன்னை சார்ந்த இந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட இந்த உண்மைகளும் எப்போதும் போல உன்னை பெருமைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். கனவிலும் நினைத்திராத விஷயங்களை நீ எப்போதும் சரியாக தான் பெற்றுக்கொள்கிறாய் என்பதை முதலில் புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு நடத்தும் போது, நான் இருந்து இந்த வாழ்க்கையை உனக்கு உணர்த்தி கொடுக்கும் போது எல்லா விஷயங்களும் உன்னை எப்போதும் பெருமகிழ்ச்சிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கு நான் கொண்டு வந்து எல்லாம் உன்னை இதைவிட நல்ல நிலைக்கு அழைத்து சென்று உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கும் என்பதை மறந்து விடாதே.
என் பிள்ளையே, முன்னேற்றம் என்பது வாழ்க்கையில் நம்மை தேடியே கொள்வதனால் யாரென்று முதலில் உணர வேண்டும். உன்னால் முடியும் என்று முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தால் இதையெல்லாம் சாதிக்க முடியும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை பெருமைப்படுத்த தயாராக இருக்கும் போது இதையெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு நீ முழு மனதோடு எப்போதும் நின்று கொண்டிருக்க வேண்டும். நான் தருவதையெல்லாம் யாரால் உணர முடிகிறதோ, நான் கொடுப்பதையெல்லாம் யாரால் பெற்றுக்கொள்ள முடிகிறதோ, அவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையின் உச்சத்தை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக பெறுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல வாய்ப்புகள் உனக்கு கிடைத்து விட்டது. நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது. இனியும் நீ புரிந்து கொள்ளாமல் இனி இதையெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருப்பாயானால் உனக்கானதை நீயாகவே நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாற்றி இந்த கருப்பனின் பிள்ளை தைரியமாக நிற்கப் போகிறாய். யாரோடு இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுத்து துன்பப்படுத்தியதோ, துன்பப்பட நினைத்ததோ, இனிமேல் இவர்கள் எல்லாம் இந்த சூழ்நிலையை அப்பன் உருவாக்கி கொடுக்கின்றேன். செய்வினைகள் உன்னை ஆட்டி படைத்தது எல்லாம் போதும். இனி எல்லா சூழ்நிலைகளும் உனக்கே உனக்காக மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. யாரால் இத்தனை கஷ்டங்களையும் ஆளாக்கி நின்றாயோ, இனி அவர்களாயே நீ பெரும் மகிழ்ச்சியை அடைந்து இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையும் ஒன்று சேர பெற்றுக்கொள்வாய் என்பதை மறந்து விடாதே. சரியான தருணம் ஒவ்வொருவருக்கும் வாய்க்கும் என்றால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கான அத்தனை நன்மைகளையும் ஒன்று சேர பெற்று கொடுக்கும் அல்லவா? இதையெல்லாம் நீ உணரப்போகின்ற நேரம் வந்து விட்டது. நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் பதில் கிடைத்து விட்டது. செய்வினை கட்டுக்குள் தானாக அவிழ்ந்து ஓடி உனக்கு வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடந்து கொண்டே இருக்கும் என்பதையும் மறந்து விடாதே. எதற்காக நாம் இத்தனை துன்பம் பட்டோம் என்று நினைத்தாய் அல்லவா? நீ யாருக்காக இத்தனை கஷ்டப்பட்டோம் என்று எண்ணினாய் அல்லவா? இனி இதுவெல்லாம் இல்லாத நிலை உனக்கு உருவாக இந்த கருப்பனின் ஆசிகளோடு செய்வினைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிட்டது. நீ எதிர்பார்த்ததை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொள். அப்பன் சொன்னது போல தீய சக்திகள் அனைத்தையும் உன்னை வந்து சேராமல் உன்னை விட்டு விலகிவிட்டதை நீ புரிந்து கொண்டால் போதுமல்லவா? என் குழந்தையே, நீ என்றென்றும் உனக்கான வெற்றி உனக்கே சொந்தமாகும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றமும் நல்ல விஷயமும் இனி உனக்கானது. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.